இந்த வீடியோவில் தைப்பொங்கல் அன்று பொங்கல் வைக்க நல்ல நேரம், பூஜை செய்ய உகந்த நேரம் மற்றும் பொங்கல் பண்டிகையின் சிறப்புகளையும் இப்போது பார்க்கலாம். ஆடி மாதத்தில் விதை விதைத்து பயிர்களை அறுவடை செய்யும் காலம் தை மாதமாகும். புதியதாக அறுவடை செய்த நெல்லை அரிசியாக்கி அதை பொங்கலிட்டு விவசாயத்திற்கு ஒளிதரும் கடவுளான சூரிய பகவானுக்கு படையலிட்டு நன்றி செலுத்தும் நாளாக தைப்பொங்கல் விழா கொண்டாடப்படுகிறது. மேலும் இப்பருவ காலங்களில் விளைந்த கரும்பு, மஞ்சள், பனங்கிழங்கு, அவரைக்காய், பரங்கிக்காய், கருணைக்கிழங்கு போன்ற அனைத்தும் பொங்கல் வழிபாட்டில் படையலாக வைக்கப்படும். பொங்கல் பண்டிகை இயற்கைக்கும் கடவுளுக்கும் நன்றி சொல்லும் நாளாக இருந்தாலும் அறிவியலின்படி தை மாதம் மழைக்காலம் முடிந்து பனிக்காலம் நடைபெறும் காலமாதலால் மக்களிடையே தொற்று நோய்கள் ஏற்படக்கூடும். ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி மாதங்களில் மழையும் பனிப்பொழிவும் இணைந்து சூரியனின் வெப்பம் குறைந்து காணப்படுவதால் நாம் வாழும் வீடுகளில் சுவர், தரை, பரண் மற்றும் வீடுகளில் உள்ள அனைத்து பொருட்களிலும் தூசிகளும் பூஞ்சைகளும் அதில் கிருமிகளும் ஏற்படக்கூடும். இதை தடுக்கவே நம் முன்னோர்கள் மார்கழி முடிந்து தை ஆரம்பிக்கும் போது வீட்டையும் வீட்டில் உள்ள அனைத்து பொருட்களையும் துணிமணிகளையும் சுத்தம் செய்யும் பழக்கத்தை ஏற்படுத்தினர். கிருமி நாசினியான சாணத்தால் வாசலை மெழுகுவதும் மஞ்சளால் வாசல் நிலைப்படிகளுக்கு பூசுவதையும் செய்து வந்தனர். மேலும் காரத்துவம் வாய்ந்த சுண்ணாம்பை சுவர்களுக்கு அடிப்பதால் கிருமிகள் அழிவதுடன் அடுத்து வரும் கோடை காலத்தில் ஏற்படும் வெப்பத்திலிருந்து நம்மை காக்கும். மழையும் பனியும் இணைந்த காலங்களில் நோய்வாய்ப்பட்டவர்களுக்கு கரும்பும் வெல்லமும் இரும்பு சத்தினை வழங்கும். பச்சரிசி, நெய் உடலுக்கு பலம் சேர்க்கும். ஏலக்காய் ஜீரணத்தை ஏற்படுத்தும். எனவே இந்த காரணங்களுக்காகத்தான் பொங்கல் பண்டிகையின் வழிமுறைகளை நம் முன்னோர்கள் வகுத்து வைத்தார்கள். தைப்பொங்கலின் முக்கிய நோக்கமானது சூரிய பகவானுக்கு படையலிட்டு நன்றி சொல்வதாகும். சூரியன் உதித்ததிலிருந்து சூரியன் உச்சிக்கு வரும் காலத்திற்குள் சூரிய பகவானுக்கு சக்தி அதிகமாக இருக்கும். மேலும் சூரிய ஓரை இருக்கும் நேரத்தில் பொங்கல் வைப்பது மிக சிறப்பு வாய்ந்ததாக இருக்கும்.
2024 ஜனவரி மாதம் 15ஆம் தேதி திங்கட்கிழமை தைப்பொங்கல் தினம் கடைபிடிக்கப்பட உள்ளது. திங்கட்கிழமை காலை 9 மணி முதல் 10:30 மணிக்குள் உள்ள நல்ல நேரத்தில் பொங்கல் வைக்கலாம். தைப்பொங்கல் அன்று சூரிய ஓரை காலை 10 மணி முதல் 11 மணி வரை சூரிய ஓரையில் பொங்கல் வைப்பது மிகச் சிறப்பு பலனை தரும். ஏனென்றால் சூரிய பகவானுக்கு நன்றி சொல்வதற்காக கடைபிடிக்கப்படுகிறது. ஆனால் திங்கட்கிழமை காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை ராகு காலம், காலை 10:30 மணி முதல் 12 மணி வரை யமகண்ட நேரம். எனவே நாம் காலை 9 மணி முதல் 10:30 மணிக்குள் பொங்கல் வைத்து இறக்கி வைத்து விட வேண்டும். பின் எல்லா காய்கறிகளையும் குழம்பு, பொரியல், கூட்டு என்று சமைத்து மதியம் 12 மணிக்கு மேல் சுவாமிக்கு படையலிட்டு பூஜை செய்யலாம்.
சாணத்தால் பிள்ளையார் பிடித்து பிள்ளையாருக்கு அருகம்புல் மலர்களால் அலங்கரித்து மாவிலை கரும்பு தோரணம் கட்டி தயார் செய்து வைக்கலாம். சர்க்கரை பொங்கலுக்கு ஒரு பானையும் வெண்பொங்கலுக்கு ஒரு பானையும் 2 பானைக்கும் திருநீர் சந்தனம் குங்குமம் இட்டு மஞ்சள் கிழங்கு கட்டி தயார் செய்து கொள்ளலாம். அதேபோல் 2 அடுப்பிற்கும் திருநீர் சந்தனம் குங்குமம் வைக்க வேண்டும். 2 பானைக்குள்ளும் பாலும் அரிசி கழுவிய தண்ணீரும் ஊற்றி வைக்க வேண்டும். கற்பூரத்தை வைத்து அடுப்பை மூட்டி பொங்கல் வைக்க ஆரம்பிக்கலாம். அதைத் தொடர்ந்து காய்கறிகளையும் கிழங்குகளையும் சமைத்து சூரிய பகவானுக்கும் குலதெய்வத்திற்கும் படையல் போட வேண்டும். சூரிய ஒளி வரும் இடத்தில் ஒரு முறத்தில் வாழை இலையில் படையலை வைத்து சூரியனை நோக்கி காண்பித்து தூப தீபம் காட்டி குலதெய்வத்திற்கும் படையலிட்டு தூப தீபம் காட்டி படையலை நீர்விழாவ வேண்டும். சூரிய பகவானிடம் விவசாயம் செழித்து எங்களுக்கு உணவளித்த கடவுளே உங்களுக்கு எங்கள் நன்றி என்று கூறி வழிபட வேண்டும். இந்த பொங்கல் திருநாளில் குடும்பத்தில் உள்ள அனைவரும் ஒன்று கூடி பொங்கல் விழாவை கொண்டாடி வாழ்வை வளமாக்குவோம். அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
மேலும் இது போன்ற தகவல் அறிய இது உங்களுக்காக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது உங்களுக்காக.